எங்க கோயம்புத்தூர் மில்லுக்கு மட்டும் பேர் போனது கிடையாதுங்க, சமூக பொறுப்புள்ள பொதுநலவாதிகளுக்கும் பேர் போனது தாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க சிங்காநல்லூரை கடந்து போகும்போது சாந்தி சோசியல் சர்வீஸ் அமைப்பை யாருமே கடந்து போகாம இருக்க மாட்டீங்க. அந்த அமைப்பை அமைச்சிருக்கிறவர் யாருன்னா சுப்பிரமணியம் ஐயான்றவருங்க. அதுல என்ன சிறப்புன்னா, இந்த சாந்தி சோசியல் சர்வீஸ் இந்த மையத்துல project division, medical care, pharmacy, canteen சொல்லிட்டு பன்னெண்டு அமைப்புகள் ஏழைகளுக்காக உதவி செஞ்சுட்டு வருதுங்க. கேண்டீன் நடக்குதுன்னு சொல்லி சொன்னுங்க. இருபது ரூபாயோட, வெறும் இருபது ரூபாயோட நீங்க உள்ள போனீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு வயிறு நிறையும், மனசு நிறையுமுங்க. அது அங்க கிடைக்கிற உணவுகள் எல்லாமே செயற்கை உணவு கிடையாது. எல்லாமே திணை, கேழ்வரகுன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த காலத்து முன்னோர்கள் என்ன சாப்பிட்டாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல உணவுகளை இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, இப்படிப்பட்ட சமூக பொறுப்புள்ள பொதுநலவாதிகள் என்னைக்குமே எங்களுக்கு முன்னோடி தாங்க. அந்த கேண்டீன்ல ஆட்டோ ஓட்டுறவன் சாப்பிடுவான், கூலி வேலை செய்யறவன் சாப்பிடுவான், பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாருமே இந்த இடத்துல வந்து சாப்பிட்டு இருந்ததுனால இதனால பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிகள் என்ன பண்ணாங்க, இந்த சுப்பிரமணியம் ஐயாவை போய் பார்த்தாங்க. அவங்க கிட்ட சொன்னாங்க, ஐயா ஒண்ணு விலையை ஏத்துங்க, அப்படி இல்லையா தயவு பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, உங்க ஒருத்தர்னால எங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுதுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அந்த சுப்பிரமணியம் ஐயா அந்த பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிக கிட்ட சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுங்களா? ஏற்கனவே நான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தேன், மக்கள் எல்லாரும் வந்து என்கிட்ட சொன்னதுனால அஞ்சு ரூபாய் குறைச்சு இருபது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறேன். இதுக்கு மேல நீங்க இங்க இருந்து பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இலவசமா கொடுத்துருவேன், மரியாதையா எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போங்கன்னு சொன்னாங்களே. இப்படிப்பட்ட சமூக பொறுப்புள்ள பொதுநலவாதிகள் தாங்க எனக்கு முன்னாடி.